வணக்கம். எனக்கு புது புது அனுபவங்களாக வருங்க. காலையில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு யாராவது எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நானும் அவசரப்பட்டு எந்திரிச்சு சொல்லு சொல்லுங்க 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 அப்படிம்பேன். ஒன்றும் இல்லை, நல்ல பேச்சாளர் வேண்டியிருக்கு, அந்த இவர் ஒரு நம்பர் கொடுங்களேன், இந்த அவர் நம்பர் கொடுங்களேன், இவர் நம்பர் கொடுங்களேன். சரிங்க நான் தர்றேன், யார் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் பேரை கேட்டு அதை அவங்க நம்பரை அனுப்பி வைப்பேன். நல்லா இப்போ என்னை கேட்டு நல்லா பேசுகிற மாதிரி இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான். இப்போ என்ன எடுத்துக்கங்க, நான் இன்னைக்கு இப்போ திரைத்துறையில் இருக்கேன், சின்ன திரை வெள்ளித்திரையில் இருக்கேன், பேசுகிறேன், எல்லாம் பண்ணுறேன், நடுவராக வந்திருக்கேன், ஐம்பது வருஷம் ஆச்சு பேச்சு துறையில் எல்லாம் இருக்கட்டுங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் தெரியுங்களா? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தடவை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவர் மறு தடவை குருசாமி ஆயிடுறாரு. எப்படி வந்தாருன்னு தெரியல. அது மாதிரி ஒரே ஒரு பேச்சு பேசுகிறாரு, அவர் அடுத்த வருஷம் நடுவர் ஆயிட்டார். அடுத்த வருஷம் இல்லை, அடுத்த கூட்டத்தில் அவர் நடுவர் ஆயிடுறாரு. வாழ்த்துக்கள், நடுவராக வரட்டும். எங்கே பார்த்தாலும் இப்போ இப்போ நடுவரெலாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட போடலாம். என்ன கஷ்டப்பட்டிருக்கோம், அப்படி என்ன கஷ்டப்பட்டு நீங்கள் மலையை வெட்டினியான்னு கேட்குறீங்களா? இருங்க சொல்கிறேன். ஒரு முப்பது வருஷத்துக்கு முதல்ல ராமநாதபுரத்துக்கு போயிருந்தோம். ஆட்டோ டிரைவர்கள் எங்களை அழைச்சிருக்காங்க இதுக்கு பட்டிமன்றத்துக்கு. பட்டிமன்றம் ஆரம்பிச்சாச்சு. மா அப்போ இருக்கக்கூடிய பெரிய பிர பிரமுகர் வந்து தொடங்கி வைக்கிறார். மழை ஆரம்பிச்சிச்சுங்க, கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. கொட்டுதுன்னா என்ன அர்த்தம்? ஆட்டோ டிரைவர்கள் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் பேசிக்கிட்டே இருக்கோம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோம், முந்நூறு பேர் இருக்கோம், எல்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுகுதுங்க மே மேடை ஒழுக ஆரம்பித்து தொப்பலாக நினைஞ்சு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனாலும் மக்கள் கலையில் அங்கங்கே நின்றுட்டு இருக்காங்க, டீ கடையில் ஒதுங்கியிருக்காங்க, அங்கே இருக்காங்க, அங்கே இருக்காங்க. இப்போ நிப்பாட்டுறதா வேண்டாமா? ஒன்றும் இல்லை. என்ன தலைப்பு தெரியுங்களா? மக்களின் மனங்கவர்ந்த திரைக்கதை பாடலாசிரியர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமா, கவியரசு கண்ணதாசனா? இதாங்க. இப்போ இன்னுமே பேச முடியாதுங்கிற அளவுக்கு மழை கொட்ட தொடங்குச்சுல. முடிச்சிருவோமான்னு நான் மைக்கில் கேட்குறேன். ஆடியோ கட்டாகவே இல்லை. ஆச்சரியம். இல்லை முடிக்க வேண்டாம், ஏற்பாடு பண்ணியாச்சுங்கிறாங்க. நான் கூட ஒரு மண்டபம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா என்ன ஆச்சு தெரியுங்களா? வரிசையாக கொண்டு வந்து ஆட்டோ நிப்பாட்டாங்க. இந்த பக்கம் ஒரு ஆட்டோ, இந்த பக்கம் ஒரு ஆட்டோ. இந்த ஆட்டோவில் இந்த கண்ணதாசன் அணியினர், இந்த ஆட்டோவில் பட்டுக்கோட்டை அணியினர், நடுவில் ஒரு ஆட்டோவில் நான், இதை சுற்றி ஒரு இருபது ஆட்டோ, இதுக்கு மேலே மக்கள். இப்போ இவங்க பேச, நான் அதை கேட்டு கமெண்ட் அடிக்க, இவங்க பேச, இதுக்கு பாட, இதுக்கு நடுவில் நான் தீர்ப்பு சொல்லி முடிக்கிறேங்க.
மழை கொட்டி தீக்குது. கொட்டுற மழையிலையும் ஆட்டோக்குள்ளே உட்காந்து நாங்கள் பேசி முடித்தோங்க. பேசி முடித்த உடனே எங்கேருந்து அந்த கைதட்டு வந்துச்சுன்னு தெரில. மழை சத்தத்தை தாண்டி வந்த கைதட்டுகளை நான் ராமநாதபுரத்தில் அனுபவித்தேன். நான் சொல்கிறது பொய்ன்னு ஒருவேளை நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னைக்கு அதை கேட்ட மக்கள் அங்கே இருக்காங்க. என்னுடைய நண்பர் நாராயணன், நண்பர் ஜெயசங்கர் அவர்கள் அந்த ஆட்டோ சங்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. இப்படித்தாங்க கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் போய் பயணப்பட்டு பஸ் ஸ்டாண்டில் நின்று மழை பெஞ்சு அதை வெயில் அடித்து இல்லைனாகி ஆளே இல்லாமல் பேசி அப்படித்தாங்க வந்திருக்கிறோம். இது நான் எதுக்கு சொல்கிறேன் தெரியுங்களா? இது அப்பா சொன்னார்னு வச்சுக்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேன்றான். ஏன்ப்பா இப்படின்னு சொல்லி கொள்கிற, பேசாமல் இருப்பா, கஷ்டப்படாமல் வர முடியுமா அப்படின்னு ஒரே வார்த்தையில் மகன் சொல்கிறான். மகனுடைய காலம் வேற, அப்பாவுடைய காலம் வேற. என்னுடைய காலத்தை நான் எதுக்காக சொன்னேன்னா, எப்படி கஷ்டப்பட்டு வர்றோமோ அந்த கஷ்டத்துக்கு ஏற்ற பலனை நாம் அனுபவிக்க முடியும். நான் உங்களை கஷ்டப்பட சொல்லலைங்க, ஆனால் இந்த கஷ்டங்களெல்லாம் பட்டுத்தான் வந்திருக்கிறார்கள் இவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எதுவுமே சுலபமாக கிடைக்காதுங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.